ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வீடியோ பதிவுல இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது என்னன்னா, ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி குவா குவா, அதாவது குறிக்கோளுடன் வாழு குறிக்கோளுடன் வாழு அப்படின்னு சொன்னோம். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பா நீங்க குறிக்கோள் உங்க வாழ்க்கையில ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த குறிக்கோளை எப்படி இலக்காய் மாற்றி அந்த இலக்கை எப்படி வாழ்க்கையில வெற்றி அடைவது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே விஷயத்தை நேரடியாக கத்துக்கணும்னாலும் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் இலக்கு ஒன்று வைக்க வேண்டும். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கைன்னு சொல்லுவோம். சோ உங்கள் வாழ்க்கையில் எங்க போக வேண்டும் என்று தெளிவான குறிக்கோள் உங்களிடம் இருக்க வேண்டும். அந்த குறிக்கோளை நீங்கள் வரையறுத்த பிறகு நீங்கள் சரியான திட்டமிட வேண்டும். ஸோ ஃபர்ஸ்ட் குறிக்கோள் வைக்கிறீங்க, இலக்கு வைக்கிறீங்க, இலக்குக்கு தேவையான திட்டம் இருக்க வேண்டும். Plan to fail is fail to plan அப்படின்னு சொல்லுவாங்க. திட்டம் தீட்ட தவறியவர்கள் தவறுவதற்காகவே திட்டம் தீட்டி உள்ளார்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் எந்த தவறும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் திட்டங்கள் தீட்ட வேண்டும். அவ்வாறு திட்டங்கள் தீட்டிய பிறகு அதற்கு சரியான பயிற்சி இருக்க வேண்டும். ஒவ்வொருவரின் வாழ்விலும் சரியான பயிற்சியே மிகப்பெரிய வெற்றியாளராய் மாற்றியுள்ளது. உங்கள் வாழ்வில் நீங்கள் சரியான விஷயத்தில் இலக்கு வைத்த பிறகு, அதற்கு சரியான திட்டம் தீட்டிய பிறகு அந்த இலக்கை அடைவதற்கு தேவையான பயிற்சியை நீங்கள் எடுத்தே தீர வேண்டும். அந்த பயிற்சியை எவ்வாறு எடுப்பது? அந்த நிகழ்வை பத்தி பல பேர் புத்தகங்கள் விட்டிருக்கலாம், பல பயிற்சியாளர்களே இருக்கலாம். அதை படித்தோ அல்லது அவர்களை சந்தித்தோ இந்த துறையில் நான் இவ்வாறு ஜெயிக்க வேண்டும், இந்த துறையில் நான் இந்த அளவுக்கு சாதனை புரிய வேண்டும், அதற்கு என்னை வழிநடத்துங்கள் என்று சரியான ஒரு வழிகாட்டையோ ஒரு பயிற்சியாளரையோ சென்று பயிற்சி எடுப்பதன் மூலமாக அந்த இலக்கை நோக்கி நீங்கள் வீறு நடையும் வெற்றி நடையும் போடலாம். அவ்வாறு போடும்போது தோல்விகள் பலது ஏற்பட்டே தீரும். அந்த தோல்விகள் ஏற்படும் பொழுதுதான் நீங்கள் மன உறுதியுடனும் மன தைரியத்துடனும் செயல்பட வேண்டும். அதாவது சுமாராக மின்சாரம் தயாரிப்பதற்கு இருபது ஆண்டுகள் ஆனது. இந்த இருபது ஆண்டுகளும் அவர் வாழ்க்கையில் சுமாராக மூவாயிரத்தி இருநூறு முறை தோற்றார். இந்த மூவாயிரத்தி இருநூறு முறை தோற்றதுக்கு அப்புறம் அவர்கிட்ட கேட்கும் போது அவர் சொன்னது, மூவாயிரத்தி இருநூறு முறை நான் தோற்கவில்லை, மூவாயிரத்தி இருநூறு முறை நான் பரிசோதனை செய்தேன், இந்த முறையில் மின்சாரம் கண்டுபிடிக்க முடியாது என்பதை கண்டுபிடித்தார் என்பதுதான் அவருடைய சிறப்பு. அவரே தோல்வியை பத்தி எந்த விதமான தயக்கம் இல்லாமல் இருக்கும் பொழுது நம்ம ஏற்படுத்தக்கூடிய சின்ன சின்ன தோல்விகளில் அதை பார்த்து பயந்துட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. நம்ம தவறி விழும்போது, தோத்து விழும்போது நமக்கு பல பேர் சிக்கல்களையும் பிக்கல்களையும் கேலி கிண்டல்கள் எல்லாம் அடிப்பாங்க. அதை பத்தி கவலையே படாதீங்க. நான் எப்பவுமே நம்ம நிகழ்வுல சொல்ற மாதிரி தான், வாழ்க்கையில ஜெயிக்கணும், சாதிக்கணும், பெரிய அளவுல பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நாலு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. என்ன அந்த நாலு விஷயம் அப்படின்னா, வெட்கம், மானம், சூடு, சுரணை. இந்த விஷயத்தை தவிர்த்து கொண்டு நீங்கள் எப்போது செயல்பட ஆரம்பிக்கிறீர்களோ, எப்பேற்பட்ட தோல்வி அடைந்தாலும் சரி, தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருப்பீர்கள். சோ தோல்வியை கண்டு மனம் தளராமல் தொடர்ந்து செயல்படுங்கள். அப்ப தொடர்ந்து செயல்போது முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது என்ன முயற்சி? வெற்றி அடைய வேண்டும் என்றால் சிம்பிள் ஃபார்முலா, முயற்சி பிளஸ் பயிற்சி ஈக்குவல் டு வெற்றி கமா தோல்வி ரெண்டுமே கிடைக்கும். சரி, வெற்றி மட்டுமே வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? முயற்சி பிளஸ் பயிற்சி பிளஸ் உலகத்தின் ரகசியம் தொடர்ச்சி. முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாய் இருந்தால் போதும், உங்கள் வாழ்வின் எந்த உச்சத்தை வேண்டுமானாலும் நீங்கள் அடைய முடியும். சோ மூச்சு விட்டு கொண்டிருப்பவரெல்லாம் மனிதர் அல்ல, முயற்சிகள் செய்பவன் தான் மனிதர். நீங்கள் உங்கள் வாழ்வில் உங்கள் இலக்கை அடைவதற்கு சரியான திட்டம் தீட்டி சரியான பயிற்சி எடுத்துக்கொண்டு தோல்வியை கண்டு மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டே இருங்கள். முயற்சி என்பது விதை போல், விதை முளைத்தால் மரம், வரவில்லை என்றால் அது மண்ணுக்கு உரம் என்கிற மனநிலையுடன் தோல்வியை கண்டு பயப்படாமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஒரு நாள் உங்கள் வாழ்வில் அந்த விதை விஸ்வரூபமாய் வரும். அந்த விஸ்வரூபம் தான் உங்கள் வாழ்வில் வெற்றியை அடைய செய்யும். அதுதான் முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். சோ உங்கள் வாழ்வில் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்றால் சரியான இலக்கை முடிவு செய்யுங்கள், அதற்கு தேவையான திட்டங்களை தீட்டுங்கள், அதற்கு தேவையான பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்கு வரக்கூடிய தோல்விகளை தோற்கடியுங்கள், மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சி இறுதியில் வெற்றியாக மாறும். அந்த வெற்றியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரகசியத்தை சொல்கிறேன், வே இற்றி. அந்த வெற்றியில் இருக்கக்கூடிய இறை மறைத்தீர்கள் என்றால் வெறி. வாழ்க்கையில ஜெயிக்கணும், சாதிக்கணும், பெரிய அளவுல நம்மளை யாருன்னு காமிக்கணும் அப்படிங்கிற வெறி உங்களுக்குள்ள அக்னி குஞ்சாய் இருந்தால் அக்னி சிறகாய் நீங்கள் செயல்படும் போது நெருப்புடா என்று சொல்லிவிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த திட்டத்தை செயல்படுத்துங்கள், வாழ்வில் வெற்றிகரமாய் நீங்கள் வர முடியும் என்பதை நிச்சயமாக சொல்கின்றேன். வாழ்க, வெல்க. நன்றி.